சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் சற்று முன் ஒரு மோசமான அப்டேட் வந்திருக்குங்க. மேலும் அதாவது சிஎஸ்கே ஓனர் சீனிவாசன், அந்த சிஓ காசி விஸ்வநாதன், சிஇஓ ப்ரோனே சொல்லிடலாம், அவருக்கு ப்ரோன்னு கூப்பிட்டாதாங்க திரும்புவார். ஒரு பிரதானமாக சிந்திச்சு ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் Mega auction வந்துட்டு 25 Mega auction இந்த ஆண்டிலே இன்னும் 3 மந்த்குள்ளே நடைபெற உள்ளது. ஓகேவா? சில ப்ரோ கேட்டிருக்கீங்க, மெகா ஆக்ஷன்னா என்ன ப்ரோ, எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சூரி காமெடி சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அந்த புரோட்டா காமெடியில் வந்துட்டு நீ கல்லாட்டம் ஆடுற அப்புக்குட்டி நீ போய் கோட்டை போடுறா, நான் முதர்ந்து சாப்பிட்றேன்னு சாப்பிடுவார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் எல்லா பிளேயர்களையும் கிளச்சி விட்டு ஒவ்வொரு டீமும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பிளேயரை ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஓகேவா? 25 பிளேயருங்க ஒரு அணியில், அதில் 4 பிளேயரை மட்டும்தான் ரிட்டர்ன் பண்ண முடியும். மீதி பிளேயர்லாம் வந்துட்டு வெளியே விட்டுறணும். ஓகேவா? இதில் வந்துட்டு அந்த 10 டீம் ஏலத்தில் களைச்சி போட்டு எந்தெந்த பிளேயர் தேவையோ அதை எடுக்கணும். அதுதாங்க வந்துட்டு என்ன சொல்கிறது, IPLோட மெகா ஆக்ஷனோட தியரி என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன் இப்படி வைக்கிறாங்கன்னா, இப்போ வந்துட்டு 10 டீம் வந்ததுனால சிஎஸ்கே எம்ஐஏ வின் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ டீம் அப்படி மாற்றிக்கிட்டே இருந்தால் தான் அதாவது எல்லாத்துக்குமே வந்துட்டு டஃப் அண்ட் ஃபைட்டாக இருக்கும். ஓகேவா? அதனால தான் வந்துட்டு ஒவ்வொரு ப்ரான்சஸையுமே அந்த 10 டீம் இருக்காங்க இல்லையா, சாரி 8 டீம் வந்துட்டு, அதாவது ஆரம்பத்துலேருந்து 8 டீம் வந்துட்டு நாங்கள் 8 பிளேயரை ரீட்டைன் பண்ணிக்கிறோம், ஏன்னா எங்கள் டீமில் பெரிய பிளேயர்லாம் இருக்காங்க அப்படின்னு கேட்க, இல்லைங்க எல்எஸ்ஜி குஜராத் இப்போ வந்த டீம் அவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் படுத்தணும்னு சொல்லிட்டு 4 பிளேயரை மட்டுமே ரீட்டைன் பண்ண முடியும். அதாவது 2 ஃபாரின் பிளேயர், 2 இந்தியன் பிளேயர், அப்படி இல்லைன்னா 3 இந்தியன் பிளேயர் ஒரு ஃபாரின் பிளேயரை ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுதாங்க Mega auction. நான் தெளிவாக உங்களுக்கு புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், புரியாதவங்களுக்கு கூட புரியும். ஓகே, இதுதான் Mega auction. ஓகேவா? இந்த நிலையில தெளிவாக சிந்திச்சு பிரதானமாக, ஏன்னா டிசம்பர் அக்டோபரில் வந்துட்டு 25 Mega auction நடைபெற உள்ளதுங்க. நம்ம இந்த சேனலில் வந்துட்டு அடுத்தடுத்து Mega auction அப்டேட் பார்க்கலாம். ஓகேவா? அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு 4 பிளேயரை பிரதானமாக ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய டவுட் இருக்கும், ப்ரோ நம்ம dhoni யை ரீட்டைன் பண்ணுவாங்களா ப்ரோ, இந்த 4 பிளேயர் லிஸ்ட்டில் அவர் வருவாரான்னு கேட்டிங்கன்னா, dhoni வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் பண்ணியிருக்காருங்க. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை வந்துட்டு ரீட்டனும் பண்ணாதீங்க, நான் வந்துட்டு சிஎஸ்கே டீமில் ஏதாவது ஒரு பொறுப்பில் இருப்பேன், என்னை வந்துட்டு ரீட்டைன் பண்ணி அவர் கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி கிட்ட கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அந்த பணத்தை வேஸ்ட் பண்ண வேணாம், வெயிட் பண்ணுங்க, அதுக்கு பதிலாக இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதாவது அணியில் தெளிவாக விளையாடுற பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு. இந்த நிலையில் dhoni சொன்னதுக்காக தான் dhoni யை வந்துட்டு ரீட்டைன் பண்ணலங்க, அவர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காரு. ஆனால் சென்னை டீம்ல தான் பயணிக்க போறாரு. நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு சென்னை டீம்ல விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இது குறித்து அம்பத்தி ராயுடு அண்ட் சின்னத்துல சுரேஷ் ரெய்னா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஏன்னா சின்னத்துல சுரேஷ் ரெய்னா தெளிவாக சொல்லிடுவாருங்க, dhoniயோட நெருங்கிய நண்பர், ருத்ராஜுக்கு வந்துட்டு இன்னும் அதாவது கேப்டன்ஷிப் பண்ண கால அவகாசம் வேணும், dhoni மாதிரி ஒரு ஆளுமை இன்னும் ஒரு இயர் பக்கத்தில் இருக்கணும், அதை dhoniயே என்கிட்ட பல முறை சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் வந்துட்டு தோத்துட்டு எப்போதுமே ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு dhoni போக மாட்டார், இளம் பிளேயர்களையும் வெற்றி அடைய வச்சுட்டு தான் அவர் போவார்.
ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு இன்னும் கேப்டன்சியில் மெச்சூர் வேணும், கால அவகாசம் வேணும். அவரை மேம்படுத்துறதுக்காகவும் இந்த டைம் வந்துட்டு எதிர்பாராத விதமாக தோல்வி அமைஞ்சு போச்சு. ஆனால் வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் dhoni கப்பை அடிச்சு கொடுத்துட்டு தான் சேம் டைம் ருத்ராஜ் கெய்க்வாட்டை அவரை மாதிரி ஒரு கேப்டன்சியை உருவாக்கிட்டு தான் எம்எஸ்டி போவாரே தவிர இந்த சூழலில் விட்டுட்டு போக மாட்டார் என்றும் சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பட் dhoni வந்துட்டு ஏலத்துக்கு வருவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. பட் வந்தாலுமே சென்னை டீம்ல தான் இணைவார் என்றும் சில செய்திகள் வந்திருக்கு. ஓகே, இது வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். ஓகே, ஃபைனலாக வந்துட்டு சிஎஸ்கே எந்த 4 பிளேயரை ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டுங்க. ருதுராஜ் கெய்க்வாட் அது எல்லாருக்குமே தெரியும், ஜடேஜா உங்களை அனைவருக்குமே தெரியும், and Pathirana, and final twist தாங்க சிவம் துபேவா டிவான் கான்வேவா. இங்கே ஒரு மிகப்பெரிய டிவைட் போய்கிட்டு இருந்தது. ஆனால் டிவான் கான்வே வந்துட்டு கீப்பர் அண்ட் ஓப்பனர் பேட்ஸ்மேன், ஓகேவா. அண்டு சிவம் துபே உங்களுக்கே தெரியும், அவருக்கு ஃபீல்டிங் பண்ண தெரியல. சேம் டைம் அவரோட வீக்னஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. சேம் டைம் பிரதானமான மைண்ட் இல்லைங்க, பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் கிடையாது. இந்த பையனால தான் உண்மையிலே நீங்கள் கோச்சிக்கிறாதீங்க, இந்த பையனால தான் நம்ம தோத்தமே ஆர்சிபிக்கு எதிராக. ராச்சின் ரவீந்திரா, டே நீ ஏன்டா ஓடவே மாட்ற, என்ன பாடுறா 2 ரன் ஓடுற அந்த ஆடுகளத்தில் அப்படின்னு அவரை மிகப்பெரிய லெவலில் திட்டிக்கிட்டே இருந்தார். ஏன்னா இங்கே மாதிரி அந்த ஒட்டச்சிவங்க மாதிரி வளர்ந்துருக்கானா, ஓட மாட்டுறானுங்க. ஃபீல்டிங்கும் முக்கியம் T20 ஃபார்மேட்டை பொறுத்தவரை. இப்படி திட்டவும் இவன் என்ன பண்ணிட்டான் அந்த சிவம் துபே, அதாவது உனக்கு என்ன 2 ரன் தானே ஓடணும்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டு 2 ரன் ஓடியாந்துருக்கான். அந்த ஃபீல்டரை கூட பார்க்கலாம், அவன் பந்தை பிடிச்சிருக்கானா இல்லையா அதை பார்த்துட்டு தானே நான் ஸ்ட்ரைக் பேட்ஸ்மேன் வந்துட்டு ஓடி வரணும். நீ 2 கூப்பிட்டா நான் ஓடி வந்துட்டேன், அவுட்னா என்னை கேட்காதுன்னு இந்த மலமாடு மாதிரி என்னங்க திங்கிறானே தவிர இவனுக்கு மூளையே இல்லை என்றுதான் சொல்லணும். இந்த நிலையில ஒரு மிகப்பெரிய ipl தொடரில் வந்துட்டு பேட்டிங் தெரியணும், ஃபீல்டிங் மிகப்பெரிய லெவலில் தெரியணும், அண்ட் ரன்னிங் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட்டுங்க. விராட் கோலி கிட்ட இருந்து எல்லாருமே கற்றுக்கணும். 1-2 வந்து அந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓடுவாங்க. அண்ட் 4 சிக்ஸர்லையும் கவனம் செலுத்துவார். இதுக்கு வந்துட்டு ஒரே ஒரு பெரிய சட்டு மட்டும்தான் இருக்குன்னு வைங்களேன். இதனால ஃபீல்டிங் மொக்க சிவம் துபேவை ஓரம் கட்டிட்டு டிவான் கான்வேவை எடுத்திருக்காங்க. இதாங்க மிகப்பெரிய ட்விஸ்ட். எனக்கு பிடிச்ச மூவ். அதாவது இவர் விக்கெட் கீப்பராகவும் பயணிப்பார் அண்ட் ஓப்பனர் பேட்ஸ்மேன். அதனால திரும்ப சொல்கிறேன், அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ருதுராஜ் கெய்க்வாட், ரவீந்தர் ஜடேஜா அண்டு பத்ரனா. பத்ரனா இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பத்ரனாவை ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டாவது பிளேயராக ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட 12 கோடி கொடுத்து அவரை எடுத்திருக்காங்க என்றும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்குன்னு வைங்களேன். அண்ட் ஃபைனலாக கான்வே இந்த 4 பிளேயரை ரிட்டர்ன் பண்ணிட்டு, அதாவது ஒரு டீம்ல 25 பிளேயர் பயணிப்பாங்க. 25 பிளேயர்ல 21 பிளேயரை தூக்கி கடாசிருக்காங்க. அதாவது Santner, Rachin Ravindra and MS Dhoni, Deepak Chahar, Deshpande, Mustafizur Rahman, Mukesh Choudhary, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். தாகூர், இப்படி 21 பிளேயரை தூக்கி எறிஞ்சிட்டு 4 பிளேயரை வந்துட்டு சிஎஸ்கே அதிகாரப்பூர்வமாக ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. dhoni யும் சென்னை டீமுக்குள்ளே வந்துருவார், அதனால ஒரி பண்ணிக்கிறாதீங்க. பட் இவங்க 4 பிளேயரை ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. இது கரெக்டான மூவா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. இந்த வருடம் செய்த மைனஸாக அடுத்த வருடம் திருத்தி கொண்டு சிஎஸ்கே சாம்பியன் வின் பண்ணுவாங்களா 6வது டைம்?
உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. 25 வந்துட்டு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள டக்குன்னு போயிருங்க. மேலும் வந்துட்டு என்ன ப்ரோ, அதாவது ஆர்சிபிக்கு எதிராக ரீமேட்ச் நடக்குமா அல்லது வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்களா, அது குறித்து சில பேச்சுவார்த்தைகள் பிசிடம் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் டெஃபினட்டாக இதற்கு முன்பு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ பாருங்கள். அண்ட் ஃபாப் 2 ப்ளஸையும் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காரு, அது குறித்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.